உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management. Budget Green Mat Studio, Kodambakkam, Chennai.
pneumonia விலேருந்து உருமாறிய ஒரு pneumonia வந்து சீனா பூரா பரவுது. சீனாவில் ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக ஃபுல்லாகிட்டாங்க. அங்கே வந்து தகன மேடையெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. ஆஸ்திரேலியாக்காரன் ஒரு இரநூறு வகையான வைரஸை நாங்கள் வச்சிருந்தோம், அந்த வைரஸ்லாம் தொலைஞ்சு போச்சு, புட்டி எங்கேயோ காணோன்றான். உலகம் முழுக்க அந்த வைரஸ்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. வைரஸை ஆய்வு செய்யறங்கிற பேர்ல புதிய வைரஸ்களை உற்பத்தி செய்வதற்கான ஆய்வுக்கூடங்கள் ஒவ்வொரு நாடும் அதுல தீவிரமாக ஆட்டி வருது. வரப்போற வைரஸை முன்னாடியே நாங்கள் உருவாக்கி உற்பத்தி பண்ணி லேப்ல ப்ரொடியூஸ் பண்ணிட்டு அதை வச்சு நாங்க டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். இவன் எதெல்லாம் டெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறானோ அஞ்சு வருஷம் கழிச்சு அந்த வைரஸை வெளியில விட்டுட்டு வேலையை பார்க்கறானுங்க. இன்னைக்கு ஆயுதம் என்பது பயோவார் அப்படிங்கிற மாதிரி பயோவார்ல இறங்கி இருக்கிறாங்க. புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய செல்களை தடுப்பூசியிலே கலந்து இந்த தடுப்பூசியை உங்க நாட்டுல இருக்கிற எல்லா மக்களுக்கும் போடுங்க, எது தடுப்பூசியின் மூலமா புற்றுநோய் வர வைக்கிறத எதை போட்டுட்டு இப்போ புற்றுநோய்க்கான மருந்துகளை விற்பனை செய்யறது. மெசஞ்சர் ஆர்என்ஏ தடுப்பூசியை நம்முடைய உடம்புல செலுத்துவதிலிருந்து நம்ம தற்காத்துக் கொள்வோமேயானால் இந்த சதியிலிருந்து நம்ம வெளியில வந்துட முடியும். ஃபார்மா கோஷ்டிகள் இப்படியான ஒரு தூண்டுதலை இலவசமா போடுறாங்கிற பேர்ல நம்மகிட்ட வந்து நிற்பாங்க. அப்ப அந்த மாதிரியான நேரத்துல நீங்கள் எச்சரிக்கையா இருக்கணும். இப்போ ஆஸ்திரேலியாவில் போன மாசம் ஒரு செய்தி வந்தது. என்ன செய்தின்னா, நம்ம ஊர்ல வந்து ஆடு காணோம் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, மாடு காணோம் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஆஸ்திரேலியாவில் என்ன சொன்னா, ஒரு நூற்றுக்கணக்கான வைரஸ் நாங்கள் வச்சிருந்தோம் சார், குப்பைகளை அடைச்சி வச்சிருந்தோம், அது எல்லாமே ரொம்ப ஆபத்தான வைரஸ், அந்த வைரஸை காணும் தொலைஞ்சு போச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் முதல்ல ஸ்டார்ட் பண்ணி விட்டான். உடனே உனக்கு நான் அவ்வளோ கம்மியான ஆளா அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா என்ன சொல்லுது, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு மெசேஜ் சொல்லுது, பறவை காய்ச்சல்லேருந்து வேற ஒரு ஃப்ளூ காய்ச்சல் ஃப்ளூ காய்ச்சல் வந்து உருமாறி இருக்குது, அது வந்து மனுஷன்கிட்ட பரவிந்த நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா ஒரு போடு போட்டது. உடனே சீனாவிலேருந்து ஒரு செய்தி வருது, pneumonia விலேருந்து உருமாறிய ஒரு pneumonia வந்து சீனா பூரா பரவுது, சீனாவில் ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக ஃபுல்லாகிட்டாங்க, அங்கே வந்து தகன மேடையெல்லாம் ஃபுல்லாக இருக்கு, பிணங்களை எரிப்பதற்கு வரிசையில் நிற்கக்கூடிய சூழல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சீனாவிலேருந்து செய்தியை உருவாக்கி விடுறாங்க. அப்ப உலகம் முழுக்க வந்து இந்த வைரஸ், ஒருத்தவன் வைரஸ் தொலைஞ்சு போச்சு எங்க ஆடை காணோம் அப்படின்ற மாதிரி ஆஸ்திரேலியாக்காரன் ஒரு இரநூறு வகையான வைரஸை நாங்கள் வச்சிருந்தோம், அந்த வைரஸ்லாம் தொலைஞ்சு போச்சு, புட்டி எங்கேயோ காணோன்றான். உடனே சீனாவிலேருந்து pneumonia லேருந்து உருமாறிய ஒரு வைரஸ் எங்க நாடு பூரா பரவி இருக்கு அப்படின்னு அங்கேருந்து ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. திரும்ப அமெரிக்காவிலேருந்து ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. அப்போ உலகம் முழுக்க இந்த வைரஸ்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது மிக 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 கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். வைரஸ் என்பதை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்தில் தானா உருவான வைரஸ் அப்படிங்கிற காலம் மாறிப்போச்சு. இப்ப வந்து வைரஸை ஆய்வு செய்யறங்கிற பேர்ல புதிய வைரஸ்களை உற்பத்தி செய்வதற்கான ஆய்வுக்கூடங்கள் ஒவ்வொரு நாடும் அதுல தீவிரமாக ஆட்டி வருது. அதுவும் குறிப்பா இந்த வளர்ந்த நாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடுகள்ல வைரஸ் தொழிற்சாலைகள் வச்சிருக்கிறாங்க. வைரஸ் தொழிற்சாலைகளை வச்சிருக்கிறாங்க. அந்த தொழிற்சாலையில இருக்கக்கூடிய சயின்டிஸ்டினுடைய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா புதிய புதிய வைரஸ்களை உற்பத்தி செய்வது. ஏண்டா கொழுப்படுத்தவனுங்களா அந்த வைரஸை ஏன்டா புதுசு புதுசா உற்பத்தி பண்றீங்கன்னா அவன் ஒரு நியாயம் சொல்றான். இல்ல சார், இதே மாதிரி ஒரு வைரஸ் நாளைக்கு வந்துரும், வந்துச்சுன்னா அந்த வைரஸுக்கு நாங்க தடுப்பூசி கண்டுபிடிச்சாகணும். அப்படி ஒரு வைரஸ் நாளைக்கு வர்ற பட்சத்துல அதுக்கான தடுப்பூசியை நாங்க கண்டுபிடிக்கிறதுக்காக தான் முன்னாடியே அப்படி ஒரு வைரஸ் வரப்போற வைரஸை முன்னாடியே நாங்க உற்ப உருவாக்கி உற்பத்தி பண்ணி லேப்ல ப்ரொடியூஸ் பண்ணிட்டு அதை வச்சு நாங்க டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றான். இவன் எதெல்லாம் டெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறானோ அஞ்சு வருஷம் கழிச்சு அந்த வைரஸை வெளியில விட்டுட்டு வேலையை பார்க்கறானுங்க. இந்த ஏழாம் அறிவு படத்துல ஒரு காட்சி வரும். சீனாவில இருந்து ஒருத்தன் வந்து இங்க அந்த வைரஸை வந்து எல்லா இடத்துலையும் பரப்பி விட்டுட்டு போற மாதிரி ஒரு காட்சி வரும். அது ஏதோ திரைப்பட காட்சி, கற்பனை காட்சின்னு நினைச்சீங்கன்னா அது தப்பு. இப்போ உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய வணிகம், ஒரு காலத்துல வந்து ஆயுதங்கள் விற்பதன் மூலமாக சண்டை ரெண்டு ஒரு ரெண்டு நாடுகளுக்குள்ள சண்டை ஏற்படுத்தி விடுவதன் மூலமாக ஒரு நா பக்கத்துல இருக்கிற எல்லா நாடுகளும் ஆயுதங்கள் விற்க வைத்து அந்த ஆயுதங்கள் மூலமாக பணம் சேர்த்தது ஒரு காலம். ஆனா இன்னைக்கு ஆயுதம் என்பது பயோவார் அப்படிங்கிற மாதிரி பயோவார்ல இறங்கி இருக்கிறாங்க. அப்போ ஏழை நாடுகள்ல இருக்கக்கூடிய அவர்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டுவது என்பது ஒண்ணு. ரெண்டாவது, பணக்கார நாடுகள் மேலும் பணக்கார நாடுகளாக ஆகிறதுக்கான கருவியாக அந்த கிருமிகளை பயன்படுத்துவது கிருமி யுத்தம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு virus war அப்படிங்கிறது உலகம் முழுக்க நடக்குது. இந்த வைரஸ் வார்ல ஜெயிப்பதற்காக ஃபார்மா கம்பெனிகள் போட்டி போட்டுக்கொண்டு தன்னுடைய வேலைகளை செய்யறாங்க. ஒரு கம்பெனி, ஒரு ஃபார்மா கம்பெனி கேன்சருக்கான மருந்து அப்படிங்கிறத ஒரு கிலோ மருந்து எண்ணூறு கோடி ரூபாய்க்கு சேல் பண்றதுக்கு ரெடியா வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த எண்ணூறு கோடி ரூபாய் மருந்தை ஏன் அவங்க உற்பத்தி பண்ணாங்க? ஒரு கிலோ மருந்து எண்ணூறு கோடின்னா அந்த கேன்சர் எப்படி டயபெட்டிக் வந்து லைஃப் லாங் நம்ம மெயின்டைன் பண்றோமோ அதே மாதிரி கேன்சரை மெயின்டைன் பண்ணக்கூடிய மருந்து. அப்போ ஒரு தடவை ஒருத்தவங்களுக்கு கேன்சர் வந்துச்சுன்னா லைஃப் லாங் அந்த மருந்தையை நீங்க போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மருந்தை உற்பத்தி செய்து கேன்சர் வரவேற்பதற்கான வைரஸ், அந்த வைரஸை உற்பத்தி செய்து தடுப்பூசியில கலந்து உலகம் முழுக்க குத்துறது, உலகம் முழுக்க அதை அனுப்பி வைக்கிறது. அந்த பர்டிகுலர் கம்பெனி என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய செல்களை தடுப்பூசியிலே கலந்து இந்த தடுப்பூசியை உங்க நாட்டுல இருக்கிற எல்லா மக்களுக்கும் போடுங்க அப்படின்னு சொல்லி போட்டு விட்டுறாங்க. போட்டு விட்ட பிறகு அந்த தடுப்பூசி போடப்பட்டவர்கள் எல்லோருக்கும் கேன்சர் புற்றுநோய் வருவதற்கான அந்த வேலைகளை இவங்க பண்ணிடுறாங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா புற்றுநோய் ஒரு காலத்துல ரொம்ப புகைப்பிடிப்பவர்களுக்கு புற்றுநோய் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்புறம் கொஞ்ச நாள்ல அந்த மாதிரி வாயில மாவா மாதிரியான விஷயங்களை, கூல்சிப் மாதிரியான விஷயங்களை, பான்பராக் மாதிரியான விஷயங்களை வாயில வைத்திருப்பவர்களுக்கு புற்றுநோய் வரும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இன்னைக்கு வந்து எந்த விதமான கெட்ட பழக்கமும் இல்லை சார், டீ காஃபி கூட குடிக்கிறது இல்லை சார் அப்படிங்கிறதுக்கெல்லாம் புற்றுநோய் வருவதை இப்போ நம்ம பார்க்க முடிகிறது. இந்த புற்றுநோய்க்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு முன்னாடி பழைய தடுப்பூசிகள், இந்த புதிய தடுப்பூசிகள், நியூ ஜெனரேஷன் தடுப்பூசி அப்படிங்கிற இந்த நியூ ஜெனரேஷன் தடுப்பூசியை பொறுத்த வரைக்கும் எம்ஆர்என்ஏ அப்படிங்கக்கூடிய ஒரு வகையான தடுப்பூசி இப்போ போட்டிருக்காங்க, மெசஞ்சர் ஆர்என்ஏ தடுப்பூசி. இந்த தடுப்பூசியை பொறுத்த வரைக்கும் முன்னாடி பழமையான தடுப்பூசிகள் பொறுத்த வரைக்கும் இன்ஆக்டிவ் வைரஸை தடுப்பூசிகளை வச்சு அதை வந்து ஊசியாக குத்துகின்ற போது சில நேரங்களில் அம்மை ஊசி போட்டாங்கன்னா மினிமமா அம்மை வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். இப்போ நாங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழைய அம்மை கிருமிகள்ல இருக்கக்கூடிய ஒரு டிஎன்ஏவனுடைய ஒரு பகுதியை மட்டும், ஒரு பார்ஷியலை மட்டும் எடுத்து அதை வந்து மெசஞ்சர் ஆர்என்ஏ, மெசஞ்சர் டிஎன்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில அதை தடுப்பூசியாக தயார் பண்ணி எல்லாருக்கும் போடுறது அப்படிங்கிற மெத்தடை இப்ப பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அதுல என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த மெசஞ்சர் ஆர்என்ஏ தடுப்பூசி யாருக்கெல்லாம் போடப்பட்டிருக்கிறதோ, அதாவது வந்து இது எப்படின்னா நம்ம மாடு பால் கறக்கிற போது கண்ணுக்குட்டிக்கு பால் குடிச்சிருன்றதுக்காக, அதுவும் கால கண்ணுக்குட்டியா இருந்ததுன்னா பால் குடிச்சிருன்றதுக்காக பால் கொடுக்காம அதை சாகடிச்சிருவாங்க கிராமங்கள்ல. சாகடிச்சுட்டு குடலெல்லாம் எட்டை எடுத்துட்டு அதுல வைக்கோலை சொருவிட்டு அந்த கண்ணுக்குட்டி, அந்த வைக்கோல் சொருகப்பட்ட கண்ணுக்குட்டியை மாட்டுக்கிட்ட காட்டி பால் கறக்கிறது, அது வந்து கிராமங்கள்ல இருக்கும். அதே மாதிரிதான் இந்த வைரஸினுடைய ஒரு பகுதி, அந்த தோலை மட்டும் எடுத்து அதை மெசஞ்சர் ஆர்என்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தடுப்பூசியாக தயார் பண்ணி அதை உடம்புக்குள்ளால செலுத்துறது அப்படிங்கிறது. அப்ப என்ன ஆகுதுன்னா, நம்முடைய செல்கள் உள்ள இருக்கக்கூடிய நேச்சுரலான இம்யூனிட்டி அது என்ன பண்ணுது, இந்த மெசஞ்சர் ஆர்என்ஏ பார்த்துட்டு அதுக்கு எதிர்ப்பு புரதத்தை உருவாக்குறேன்னு சொல்லிட்டு கண்டினியூஸா எதிர்ப்புகளை உருவாக்குது. அதாவது வந்து கண்டினியூஸ் ரியாக்ஷன் நடக்க ஆரம்பிச்சிருது. அந்த மாதிரி கண்டினியூஸ் ரியாக்ஷன் ஆகிறதும் போது ஒரு கட்டத்தில் அதுவே புற்றுநோய் செல்களை உற்பத்தி பண்ணிடுது. அப்ப அந்த மாதிரியான புற்றுநோயாளர்கள் உலகம் முழுக்க இப்போ பரவுவதற்கு ஆஹ் முன்னாடியே விதை போட்டாங்க. இது தடுப்பூசியின் மூலமாக புற்றுநோய் வர வைக்கிறத விதை போட்டுட்டு இப்போ புற்றுநோய்க்கான மருந்துகளை விற்பனை செய்யறது அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஒரு கிலோ மருந்து எண்ணூறு கோடி ரூபாய்னா உலகம் முழுக்க இருக்கிற மக்கள் எவ்வளவு கோடி மக்கள் புற்றுநோயால் பாதிக்கப்படுகிறார்களோ அந்த அளவுக்கு அந்த கம்பெனியினுடைய ஷேர் வந்து வேல்யூ கூடிக்கிட்டே போகும். அப்ப இந்த மாதிரியான ஒரு வைரஸ் விளையாட்டை உலகம் முழுக்க உலக நாடுகள் துவங்கி இருக்கின்றன. அப்படிங்கிற போது இந்த வைரஸ் விளையாட்டுல இருந்து நம்ம வெளியில போகிறது எப்படி, இந்த வைரஸ் விளையாட்டுல இருந்து ஒதுங்கி இருப்பது எப்படி, இந்த இந்த வைரஸ் விளையாட்டுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை சார் அப்படின்னு சொல்றது எப்படி அப்படின்னா, இவர்களுடைய சதித்திட்டத்துல இருந்து நம்ம விலகி இருக்கணும். இவர்களுடைய சதித்திட்டத்துல இருந்து நம்ம விலகி இருக்கணும். அப்ப அந்த சதித்திட்டத்துல இருந்து விலகி இருப்பதற்கு இந்த பார்ட்டிகல்ஸை நம்முடைய உடம்புல போடாமல், அதாவது வந்து ஃபாரின் பாடின்னு சொல்லப்படுகின்ற இந்த மெசஞ்சர் ஆர்என்ஏ தடுப்பூசியை நம்முடைய உடம்புல செலுத்துவதிலிருந்து நம்ம தற்காத்து கொள்வோமேயானால் இந்த சதியிலிருந்து நம்ம வெளியில வந்துட முடியும். நாளைக்கு நாலாயிரம் ஊசி நாங்க ஃப்ரீயா கொடுக்குறோம் சார், மூவாயிரம் ஊசி ஃப்ரீயா கொடுக்குறோம் சார், இலவசமா கொடுக்குறோம், நீங்க வந்து பதிவு பண்ணிட்டீங்கன்னா இத்தனாம் தேதி வரைக்கும் நாங்க ஃப்ரீயா கொடுக்குறோம், இந்த சங்கத்தின் மூலயமா கொடுக்குறோம், இந்த கிளப் மூலயமா கொடுக்குறோம் அப்படின்னு உங்களுக்கு வலை வீசுவாங்க. எப்படி மீன் பிடிக்கிறதுக்கு முன்னாடி குட்டியோண்டு மீனை போட்டு ஒரு புழுவை போட்டு மீனுக்கிட்ட ஆசையை காட்டி அந்த மீனையை மொத்தமா இழுக்கிற மாதிரி இந்த குரூப், இந்த கம்பெனி, இந்த கோஷ்டிகள்லாம் என்ன பண்ணும், ஃபார்மா கோஷ்டிகள் இப்படியான ஒரு தூண்டுதலை இலவசமா போடுறாங்கிற பேர்ல நம்மகிட்ட வந்து நிற்பாங்க. அப்ப அந்த மாதிரியான நேரத்துல நீங்கள் எச்சரிக்கையா இருக்கணும். இது நமக்காக வைக்கப்பட்டுகின்ற தூண்டில் அப்படிங்கிறதுல நம்ம உறுதியாக இருக்கணும். அப்படி உறுதியா இருந்து நீங்க இயற்கையான முறையில இயற்கை மருந்துகள், நம்மளை சுத்திய மருந்துகள் இருக்கு, நம்ம வீட்டை சுத்திய மருந்துகள் இருக்கு. pneumonia வை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப நிலையில இருக்கக்கூடிய pneumonia காய்ச்சல், ஆரம்ப நிலையில இருக்கக்கூடிய pneumonia வை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஐங்கூட்டு மருந்துன்னு ஒன்று சொல்லியிருக்கேன். அந்த மருந்தே கேட்கும். என்னன்னா நெல்லிக்காய், அப்புறம் வந்து தும்பை இலை, துளசி, நெல்லிக்காய், அப்புறம் குப்பை மேனி இலை, நொச்சி இலை, இந்த அஞ்சு தான். ரொம்ப சிம்பிள். இது இந்த அஞ்சு மூலிகையும் இல்லாத இடமே கிடையாது. தமிழ்நாட்டில் எல்லா இடங்களையும் இது கிடைக்கும். அப்போ இதை மட்டும் எடுத்து அரைச்சி, நீங்கள் அரைக்க கூட வேண்டாம், வாயில போட்டு வெத்தலை போடுற மாதிரி போட்டு அந்த சாறை மட்டும் முழுங்கிட்டு மீனும் துப்பிடணும். இப்படி துப்பிட்டு இருந்தீங்கனாலே ஐந்து நாள் ஆரம்ப நிலையிலே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது சரியாகும். அதுக்கு பிறகு கபசுர குடிநீர் இருக்கு, வாதசுர குடிநீர் இருக்கு, நிலவேம்பு குடிநீர் இருக்கு. இதெல்லாம் வந்து வைரஸ் நோய்கள், வைரஸ் பரவலிருந்து நம்மளை தற்காத்து தற்காத்து கொள்வதற்கு பயன்படுத்தலாம். இதை வந்து உங்களுடைய நாட்டு மருந்து கடையிலே உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்க யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா வெற்றி மாத்திரைன்னு ஒன்று நம்ம தயார் பண்ணியிருக்கிறோம். அந்த வெற்றி மாத்திரையை பொறுத்த வரைக்கும் காய்ச்சல் வந்த நிலையில காலையில் ரெண்டு, மதியம் ரெண்டு, நைட் ரெண்டு. ரொம்ப காய்ச்சல் இருக்குன்னா ஒரு வேளைக்கு நாலு மாத்திரை கூட போடலாம். என்ன ஒன்று, அது கொஞ்சம் லோ சுகர் ஆகும். நிறைய மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா லோ சுகர் ஆகும். அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம், ஒரு மாத்திரையை சாப்பிட்டுட்டு ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்து சாப்பிட்றது. காலையில நாலு மாத்திரை, மதியம் நாலு மாத்திரை, நைட்டுக்கு நாலு மாத்திரை வெற்றி மாத்திரையை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் சர்க்கரையோ வாயில சர்க்கரையோ குளுக்கோஸோ வாயில போட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டிங்கன்னா போதுமானது. ஐந்து நாள் சாப்பிட்டீங்கன்னா பெரும்பாலான வைரஸ் காய்ச்சல்ல இருந்து உங்களை இது குணமாக்கிவிடும். அது வந்து pneumonia காய்ச்சலாக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ புதிய வரக்கூடிய புதிய pneumonia வாக இருந்தாலும் சரி, பழைய pneumonia வாக இருந்தாலும் சரி, ஃப்ளூ காய்ச்சலாக இருந்தாலும் சரி, கோவிட் காய்ச்சலாக இருந்தாலும் சரி, எல்லா காய்ச்சலிலிருந்தும் உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து தான் இந்த வெற்றி மாத்திரை அப்படிங்கிறது. அதனால வெளிநாடுகள் இருக்கக்கூடியவங்க அதை வந்து மொத்தமாக கூட நீங்கள் ஒரு பத்து பாக்கெட் இருபது பாக்கெட் கூட வாங்கி வைத்துக் கொள்வது உங்களுக்கும் உங்களை சுற்றி இருப்பவருக்கும் நல்லது. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க. இந்த தடுப்பூசி கம்பெனிகளுடைய சதி திட்டத்துல உடன்படாதீர்கள், சதியில ஆட்படாதீர்கள். ஒவ்வொரு வைரஸையும் கண்டுபிடித்து விட்டு ஒவ்வொரு வைரஸையும் உலகம் முழுக்க வைரஸை பரப்புறாங்களோ பரப்பலையோ வைரஸ் சார்ந்த செய்திகளை பரப்பிடுவார்கள். செய்திகளை பரப்பிட்டு பயமுறுத்திடுவாங்க. முதல்ல பயமுறுத்துவாங்க, த்ரெட்டன் பண்ணுவாங்க. இந்த நோயில வந்து இவ்வளவு பேரை செத்துட்டாங்க, இவ்வளவு பேர் பணம் எரிக்கிறதுக்கு எங்கள்கிட்ட தகனம் அடையில்லை, இப்படியான செய்திகள்லாம் பரப்பி விடுவாங்க. இந்த விளம்பரங்கள்ல இருந்து நம்ம விலகி இருக்க வேண்டும். இந்த செய்திகள்ல இருந்து நம்ம விலகி இருக்கணும். விலகி இருந்துட்டு ஆரோக்கியமான உணவுகளை நம்ம சாப்பிடுவது, தினந்தோறும் இயற்கை காய்கறிகளை சாப்பிடுவது, இயற்கை கீரைகளை சாப்பிடுவது, இதெல்லாம் சாப்பிட்டு நான் சொன்ன இந்த மருந்துகளை பயன்படுத்துவதன் மூலமாக இந்த நோயிலிருந்து நம்மை நாமே தற்காத்து கொள்ள முடியும். அதனால உலகம் வந்து மனித இனம் பல லட்சம் ஆண்டுகளை கடந்து வந்திருக்கு, பல நோய்களை கடந்து வந்திருக்கிறது, பல வைரஸை கடந்திருக்கு, பல பாக்டீரியாவை கடந்திருக்கு. இந்த ஃபார்மா கம்பெனிகள் இருப்பதற்கு முன்பாக மனித இனம் வேகமாக வளர்ந்து வந்தது. இந்த ஃபார்மா கம்பெனிகள் தடுப்பூசியை கண்டுபிடிச்சதுக்கு பிறகு மனித குல வளர்ச்சியானது மட்டுப்படுத்தப்படுகிறது, கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை மட்டும் புரிந்து கொண்டீங்கன்னா இவருடைய அரசியல் உங்களுக்கு புரிஞ்சிடும். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது எக்ஸ் ஒய் இசட்னு சொல்லிட்டு புதிய புதிய வைரஸை இவர்கள் உற்பத்தி செய்து வியாபாரம் செய்வார்கள். நம்ம ஒரு காலத்துல வந்து ஆடு வளர்ப்பாங்க ஊர்ல, கோழி வளர்ப்பாங்க, மாடு வளர்ப்பாங்க, பன்னி வளர்ப்பாங்க. ஆனா இந்த மருந்து கம்பெனிகள் இப்ப வைரஸ் வளர்க்குற வேலைகளை இவர்கள் உஷாரா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த கம்பெனிகளுக்கு தீனி கொடுக்காம பார்த்துங்க, இந்த கம்பெனிகளுடைய சதி வலையில் சிக்காதீர்கள் என்பதை கூறிக்கொண்டு இதற்கான மருந்துகள் இயற்கை மருத்துவத்துல மூலிகை மருத்துவத்துல இருக்கிறது என்பதை ஆஹ் உறுதியாக நம்புங்கள் என்று கூறி ஆஹ் இந்த தகவலை நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் பரப்புங்கள். நன்றி, வணக்கம்.